Welcome to Divine Light. இன்று ஒரு விசேஷமான நாள், குட் ஃப்ரைடே. இந்த நாளில் நாம் இயேசுவின் பேரன்பை நினைவு கூறுகிறோம். அவர் நமக்காக சிலுவையில் தன் உயிரை தந்த நாள் இது. குட் ஃப்ரைடே என்பது இயேசு சிலுவையில் தொங்கப்பட்ட நாளாகும். அவர் துன்பப்பட்டார், தாக்கப்பட்டார். ஆனால் அவர் எந்த தவறும் செய்யவில்லை. அவர் நம்மை நேசித்ததால் தான் இதையெல்லாம் சகித்தார். நம் பாவங்களை தன்மேல் ஏற்று நமக்கு இரட்சிப்பு கொடுத்த நாள். சிலுவையின் அர்த்தம். சிலுவை என்பது வலி மட்டும் அல்ல, அது அன்பின் அடையாளம். இயேசு சிலுவையில் இருந்தபோது கூட அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியவில்லை, அவர்களை மன்னியுங்கள் என்று ஜெபித்தார். இது என்னை, உங்களை அனைவரையும் மன்னிக்க சொல்லும் ஒரு அழைப்பு. இயேசுவின் வாழ்க்கை. இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையை அன்பாக செலவழித்தார். இல்லாதவர்களுக்கு உணவு, நோயாளிகளுக்கு ஆரோக்கியம், பாவிகளுக்கு மன்னிப்பு கொடுத்தார். அவர் எதையும் எதிர்பார்க்கவில்லை. அவர் கூறியது ஒரே ஒன்று, அன்பு பாருங்கள், எல்லாரையும் நேசியுங்கள். ஆனால் உலகம் அவரை ஏற்கவில்லை. அவரை குற்றம் இல்லாதவராக இருந்தும் குற்றவாளியாகவே பார்த்தது. சிலுவையின் பாதை. ஒரு நாள் அவரை பிடித்து கொண்டு சென்றார்கள். அங்கே அவருக்கு தீர்ப்பு அளிக்கப்பட்டது. சிலுவையில் மரணம். அவர் தாங்கின துன்பங்கள், அவமானம், அடிகள், அவை அனைத்தும் நம்மை காப்பதற்காக. நம் பாவங்களை அவர் சுமந்தார். அவரது ஒவ்வொரு அடியிலும் நம் மீட்பு உள்ளது. சிலுவையின் வலி. சிலுவையில் தொங்கும்போது அவர் சொன்னார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று. அது ஒரு துன்பம் நிறைந்த அழுகை. ஆனால் அதே சிலுவை தாண்டி அவர் சொன்னார், முடிந்தது, நம் பாவங்களுக்கு தீர்வு கிடைத்தது. இது வெற்றிக்கான சத்தம். நமக்கு சொல்லும் செய்தி. குட் ஃப்ரைடே நம்மை சிந்திக்க வைக்கிறது. நாம் இயேசுவின் அன்பை உணர்கிறோமா? நம் வாழ்க்கையில் அவர் கற்றுத்தந்த அன்பையும் மன்னிப்பையும் பின்பற்றுகிறோமா? வேண்டுதல் ஜெபம். பரிசுத்த பிதாவே, எனக்காக சிலுவையில் உயிர் தந்த உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். என் பாவங்களை மன்னித்து உம்முடைய வழியில் நடத்துங்கள் ஆண்டவரே. என் உள்ளத்தை மாற்றி உம்மை அன்புடன் பின்பற்ற வேண்டுகிறேன். என் வாழ்நாளெல்லாம் உம்மோடு நடக்க ஆசைப்படுகிறேன். நான் உம்முடைய குழந்தையாய் இருக்க விரும்புகிறேன். ஆமேன். குட் ஃப்ரைடே ஒரு துக்க நாளாக இருந்தாலும் அது நமக்கு நம்பிக்கையையும் மீட்சியையும் கொடுக்கும் நாள். நாம் வாழும் ஒவ்வொரு நாளிலும் சிலுவை அன்பை நினைவில் வைக்க வேண்டும். அந்த அன்பை நம்மால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் Divine Light சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.